அலை கடல திரண்டு வந்த ஆர்ப்பாட்டமே இல்லாமல் இங்கு அமைதியாக அமர்ந்திருக்கும் என்று ரசிக பெருமக்களே உங்கள் எல்லோருக்கும் என் அன்பார்ந்த முதல் வணக்கம் மறக்காம யூ ஏட்டையா என்ன கம்ப்ளைண்ட் யா ரொம்ப நாம வெயிட் பண்ணிட்டு இருக்காரு ஐயா வாங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க வாங்க இன்ஸ்பெக்டர் ஐயா பார்க்கலாம் சரிங்க சார் கம் கமின் சார் எஸ் கமின் சார் கம்பலையின் பட்டி விருதான் சார் வணக்கையா ஏயா ஐயா அதுதான் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல உன்னை யார் பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக சொன்னது நம்ம தகுதிக்கு எது வருமோ அதுக்கு தான் ஆசைப்படணும் தகுதி மாரி ஆசைப்பட்டா அப்புறம் இப்படி தான் வந்து நிற்கணும் ஐயா எடுத்த உடனே பிரைவேட் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கல ஐயா கொஞ்சம் பொறுத்து பத்தாய் வாங்க டாக்டர் காப்பாத்துங்க எவ்வளவு நாளா எப்படி இருக்கு பத்து நாளா இருக்குமா அப்படியா ஏ엠லனால கவனிக்கல தப்பு தான்மா சரி, தான்மா சரிறாதீங்க உயிரை காக்கவே வேண்டியது எங்க கடமை சோulho சொல்லவேனால பரவாயில்லை மா காப்ப திருங்கமா ஒரு புது இந்த நோய் வந்தவங்க நூத்துக்கு அஞ்சு சதவீதம் பேர் தான் இன்னொரு சந்தோஷமான செய்தி உங்க பொண்ணுக்கு இது ஆரம்ப ஸ்டேஜ் தான் நூத்துக்கு தொண்ணூறு சதவீதம் குணப்படுத்திடலாம் உடனே ரெண்டு லட்சம் பணம் கட்டினீங்கன்னா இமிடியட்டா உங்க பொண்ணுக்கு ஆபரேஷன் பண்ணிரலாம் சரிங்க ஐயா தைரியமா போங்க ஐயா நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க அமௌண்ட் ரெடி பண்ணி சொல்லுங்க நல்லா பார்த்து சரிங்க ஏ மோனே அங்க சொட்ட இருக்கு பாரா பாரு கரெக்ட்டா பாரு சரி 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 ஏய் வாயா மணிகா என்னையா உள்ள லேட் காசு வாங்குறதுக்கு உனக்கு நேரம் நேரம் பாவம் பார்த்தமாரு அண்ணே கோச்சுக்கு ராதிக்கண்ணே நான் எதுக்குய்யா கோச்சுக்கு போகிறேன் போறேன் எனக்கு வட்டி கருலதான் என் கோவம் வரும் ஆ வட்டிக்கு தானே பணம் அங்கே வந்திருக்க எனக்கு வரவுதாயா ம் சரிந்தா இதில் ஒரு கையெழுத்து போடு ஆ என்ன யோசிக்கிற சிவகங்கை கருணுக்கு மதுரையில் கடன் கொடுக்குறேன் ஓ ஏய் மாவனே இவடா என்ன பண்ணுறது வீடா அண்ணே கையெழுத்து போட்டுறேண்ணே போடியா கையெழுத இந்தா பாத்து போடு பாத்துக்கையா மதுரைக்காரங்க தான் ஆத்திர வருஷத்துக்கு உதவுவாங்க கையெழுத்து ஒழுங்கா போட்டுரு என்ன மாத்தி இது போடுறாத சிறப்பு இந்த முதல்ல போய் உன் மகளை காப்பாத்து போயிட்டு வாங்க ம் அம்மா கையிலன்ற பேஷன் ரெண்டு லட்சம் எவ்வளவு கட்டுறோம்மா டாக்டர் நம்மள உடனே பாக்கணும்னு சொன்னாங்க உள்ள போங்க சரிங்கம்மா

இருக்கிறவன் எங்க வேணாலும் ட்ரீட்மெண்ட் பார்ப்பான் இல்லாதவனுக்கு இருக்கிற ஒரே இடம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் தானே வந்தவனையும் மிரட்டி பிரைவேட் ஹாஸ்பிட்டல் காமிச்சா சார் நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா சார் நீ நான் என்ன புருஷ மாட்டாட்டியா தனியா தான் போய் பேசுவியா யோ பாதிக்கப்பட்டவன பாரியா பாவமா நிக்கிறான் இருபது வருஷமா பொண்ணை பொத்தி பத்தி வளர்த்தவன் அம்மா தெரியாத வெளியே தெரியாமையே பாத்துக்கிட்டவன் அந்த பொண்ணு இவருக்கு சாமிதான் அந்த சாமி யாருக்காக வாழ்ந்துச்சோ அதோட உசுரை எடுத்துக்கிட்டு யோ பொணத்த கூட கண்ணுல காட்டாம எடுத்துருக்கீங்க நீங்களாம் மனுஷங்களாயா ஆ ஒரே ஒரு ஃபோன் மட்டும் பேசுங்க சார் வட சார் இவனுங்க ஃபோனை வாங்கி வைங்க யோ போனகுடயா ஓ போனகுடே படுத்து கடந்து தவிக்குதுங்க ஐயா

அவர்கிட்ட ஒரு டாக்குமெண்ட்ல மட்டும் சைன் வாங்கி கொடுத்துருங்க சார் அந்த டாக்குமெண்ட்ல ஒன்னும் பெருசா இருக்காது அந்தோனி ராஜ் ஹாஸ்பிட்டலுக்கும் இந்த பொண்ணோட மரணத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லன்னு இருக்கு சார் அதுல கையெழுத்து போட்டார்னா அந்த பொண்ணோட பாடியை நாங்களே மயானத்துக்கு நேரடியா வந்து கொடுத்துறோம் சார் நீங்க சொல்றத பார்த்தா அந்த ஆளு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்க இதை பண்ணிருந்தா அந்த ஆளுக்கு பெருசா செலவு இல்லாம போயிருக்கோம் ஆனா இப்ப எனக்கு உங்க மேல சந்தேகம் வருது நமக்குள்ள எதுக்கு சார் பிரச்சனை நமக்குள்ள டீல் டீல் நாட் டீல் என்ன சொல்ற சார் ஒரு அஞ்சு லட்சம் லட்சம் டீல் ஓகே சொல்லு இல்லன்னா சட்டம் தன் கடமை செய்யும் டீல் ஓகே சார் மரண் சார் பெரிய கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி எஸ் சார் ஐயா நடந்தது நடந்து போச்சு எதுக்காக நீங்கள் இவ்வளோ தூரம் போராடுறீங்க உங்க பொண்ணோட முகத்தை பார்க்கணும் அவளுக்கு இறுதி சடங்கு செய்யணும் அவ்வளவு தானே அவள் ஐயா இன்ஸ்பெக்டர் அவங்ககிட்ட சாதமாக பேசி உங்களுக்கு ஒரு நல்ல முடிவு எடுப்பார் அவர் என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய் ஏத்து பேசக்கூடாது அப்புறம் உன் பொண்ணோட முகத்தை பார்க்க முடியாது அனாத பணமாக போட்டு எரிச்சிருவாங்க முடிவு உன் கையில் தான் ஐயா நான் பேச மாட்டேன் ஐயா எப்பொண்ணுதான் எனக்கு முக்கியம் ஏட்டையா தண்ணி கொண்டாங்க அதெல்லாம் ஒன்று வேணாம் ஐயா சரி வாங்க போலாம் நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கோம் நீ கட்ட வேண்டிய ஒன்றரை லட்சத்தையும் நானும் மாறணும் சேர்ந்து கட்டிடலான் இருக்கோம் இவங்க காட்டுற ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் கையெழுத்து போடு உனக்கு துணைக்கி ரெண்டு பிசை அனுப்பிச்சு வைக்கிறேன் நீ போய் பாடி வாங்கி சடங்கு சம்பிரதாயம் பண்ற வரைக்கும் அந்த ரெண்டு கூட இருப்பாங்க என்ன எல்லாம் முடிஞ்ச வருவாங்க சரியா இனிமே இந்த மாதிரி நடந்துச்சு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன் மிருகமாயிருவான் பாத்துக்க புரியுதா புரியுது சார் போங்க பாண்டியன் சார் காளிம எஃப்ஐஆர் போட்டா சார் கொடுங்க சார் மாரன் போய் கூப்பிட்டு வாங்க எஸ் சார் ஹேய் வா ஐயா கூப்பிடுறார் ஜெயிலே இருக்கிற வரைக்கும் தான் உன் உசுருக்கு பாதுகாப்பு வெளியில போனது நீ கழுகு மாதிரி சுத்திக்கிட்டு இருக்காங்க வெளிய போன உன்ன காணா பணம் ஆக்கிடுவாங்க பாத்துக்க என்ன காணா பணம் ஆக்குறதுக்கு ஒருத்தன் பிறந்துதான் வரணும் அப்படி ஒருத்தன் இல்ல உன் உடம்புல ஏகப்பட்ட கொழுப்பு இருக்குல்ல காட்டிலையும் மேட்லையும் கடுமையா உழைச்சி வேலை செஞ்ச உடம்பு இது இந்த இருக்கிறது கொழுப்பு இல்ல திமுரு தப்பு பண்ணது எவனா இருந்தாலும் சரி சரி இருந்தாலும் ஏய் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அந்த பெரியவருக்கு நீ பண்ண துரோகம் இருக்கே இந்த யூனிஃபார்ம் மட்டும் உன் உடம்புல ஒட்டிட்டு இருக்கல உன் தலை உன் உடம்புல ஒட்டிட்டு இருக்காது

அன்னைக்கு அவ ஆட்டத்துக்கு முன்னாடி நீங்க யாரும் நிக்க முடியாது அதே கடவுள் தான் தர்மத்தை எங்க கையில கொடுத்து ஆடுங்கன்னு சொல்லி அனுப்பிட்டான் எங்க ஆட்டத்தை யாரு நினைச்சாலும் நிறுத்த முடியாது ஏய் நினைச்சா நிறுத்தி காட்டிடா பாக்கலாம் யோ மரன் பாண்டியன் இவ்வளவு ஒண்ணு ரிமாண்ட் பண்ணுங்க ஓகே சார் வாமா அவ்வளவுதான் காட்ட முடியும் அதுக்கு மேல காட்ட முடியாது மற்ற கம்பெனிகள் காட்டலாம் ஆனா எங்க கம்பெனி காட்டாது